மார்க்ஸ் மாமணி என்ற விருதினை எனக்கு வழங்கி இருக்கிறீர்கள். காரல் மார்க்சுக்கும் எனக்குமான இந்த உறவு எப்போது தொடங்கியது என்று இந்த நேரத்தில் நான் எண்ணி பார்க்கிறேன். அப்போது எனக்கு ஒரு பதினாலு வயது தான் இருக்கும். என்னை முதன் முதலாக இறை மறுப்பாளனாக, சாதி மறுப்பாளனாக, சமய மறுப்பாளனாக என்னை மாற்றிய என் அறிவு தந்தை அமீர்ஜான் அவர்கள் தட்டச்சு பயில போன இடத்தில் அவரோடு பழகினேன். அங்கு ஒரு படம் மாட்டப்பட்டிருந்தது. இந்த படத்தை பார்க்க எனக்கு ஆர்வமாக இருந்தது. இந்த படம் யாருடையது என்று கேட்டேன். அவர் சொன்னார், இது காரல் மார்க்சினுடைய படம். என்ன இவருக்கு இப்படி முகமெல்லாம் முடியாக இருக்கிறதே என்றேன். அவர் சொன்னார், அது சிங்கம் பிடரியோடு தான் இருக்கும் என்றார். அது எப்படி சிங்கம் என்றேன். காட்டுக்கு ஒரு சிங்கம், இந்த உலகத்திற்கு ஒரே ஒரு காரல் மார்க்ஸ் தான் என்று அவர் பதிலளித்தார். மார்க்ஸை அறிந்து கொள்ள வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் அப்போதுதான் தொடங்கியது. ஆனால் அவ்வளவு கற்பது அவ்வளவு எளிதல்ல என்பது புரிந்தது. ஒரு காரணம், சிங்கத்தோடு சேர்ந்து வாழ்வதற்கு ஒரு குட்டி சிங்கமாக இருக்க வேண்டும். சிங்கத்தோடு வேறு யாரும் போய் சேர்ந்து வாழ முடியாது. மார்க்ஸை பற்றி ஃப்ரெட்ரிக் எங்கெல்ஸ் அவரது ஹைகேட் கல்லறை அருகே நின்று ஆற்றிய உரையில் சொல்வார், மார்க்ஸை பலவாறு சொல்கிறார்கள். மார்க்ஸ் ஒரு சட்ட அறிஞர், முறைப்படி பட்டம் பெற்ற சட்ட அறிஞர். மார்க்ஸ் ஒரு மெய்யியல் அறிஞர், அதிலே முனைவர் பட்டம் பெற்றவர். மார்க்ஸ் ஒரு செய்தியாளர், பத்திரிகையாளர். இருபத்தி மூன்று வயதில் ஒரு ஏட்டின் ஆசிரியராக இருந்தவர். மார்க்ஸ் விவசாயிகளின் சிக்கல்களை கற்றுக்கொள்வதற்காகவே பொருளியல் பயிலத் தொடங்கியவர். பொருளியல் பயிலத் தொடங்கிதான் அவர் பொருளியலில் உச்ச அறிவின் இடமாக திகழ்கிற மூலதனத்தை தாஸ் கேபிட்டலையே எழுதினார். ஆனால் மார்க்ஸை அரசியல்வாதி எனலாமா, மெய்யியல் அறிஞர் எனலாமா, அல்லது அவரை பொருளியல் அறிஞர் எனலாமா, சட்ட அறிஞர் எனலாமா? எங்கெல்ஸ் சொன்னார், அனைத்துக்கும் முதலாவதாக மார்க்ஸ் ஒரு புரட்சியாளர். தொட்டது அனைத்திலும் அவர் புரட்சி செய்தார். புரட்சிக்கு அறிவியலை தந்தார், அறிவியலுக்கு புரட்சியை தந்தார். மார்க்சும் அவருடைய தோழர் ஃப்ரெட்ரிக் எங்கெல்ஸும் தொழிலாளர்களுக்காக என்ன செய்தார்கள் என்ற கேள்விக்கு லெனின் இப்படி விடையளித்தார். அவர்கள் தொழிலாளர்கள் தம்மைத்தாமே உணரும்படி செய்தார்கள். அவர்கள் தொழிலாளர்கள் தம்மைத்தாமே அறியும்படி செய்தார்கள். They replaced dreams with science. கனவுகளை அகற்றிவிட்டு அந்த இடத்தில் அறிவியலை அமர்த்தினார்கள். எனவே இந்த அறிவியலை பயில வேண்டும். மார்க்ஸை முழுமையாக அறிந்து கொள்வதற்கு இந்த அறிவியல் தேவைப்படுகிறது. அந்த முறையில்தான் மார்க்ஸை, மார்க்சிய வழிவந்த நூல்களை எல்லாம் பயிலத் தொடங்கினோம். ஆனால் எழுபதாம் ஆண்டு சிறைப்பட்ட பிறகுதான் மார்க்ஸோடு உண்மையான பரிச்சயம் தொடங்கியது. மார்க்சின் நூல்களை பயிலத் தொடங்கினோம். முதலாளித்துவ பெருமலையை உடைக்க புறப்பட்ட சிற்றுளியாகிய நாற்பது நாற்பத்தைந்து பக்கம் கொண்ட அந்த பொதுமை அறிக்கை, கம்யூனிஸ்ட் மேனிஃபெஸ்டோவை படித்து விளங்கி கொண்டு மற்றவர்களுக்கு விளங்க வைக்கிற பொறுப்பு எனதாயிற்று. பிறகு தூக்கு தண்டனையில் இருக்கிற போதுதான் சாவதற்குள் ஒரு சாதனை புரிய வேண்டும் என்று என்னுடைய அன்பு தோழர் லெனினுடன் சேர்ந்து தாஸ் கேபிட்டல் என்ற அந்த நூலை மொழிபெயர்க்க ஆரம்பித்தோம். சிறை வாழ்க்கையில் பல ஆண்டுகள் அந்த பணியை செய்தோம். மார்க்ஸை பற்றி நான் சொல்வதானால் அவரை புகழ்ந்து போற்றுகிறவனாக மட்டும் நான் இருக்க முடியாது. மார்க்ஸ் என்னுடைய வாழ்க்கையில் பல வகையில் குறுக்கிட்டிருக்கிறார். கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளாக அவர் என்னோடு வாழ்ந்து வருகிறார். நான் அவரோடு தான் வாழ்ந்து வருகிறேன். தூக்கு கைதியாகவும் வாழ்நாள் சிறை கைதியாகவும் பதினைந்து ஆண்டு காலம் சிறையில் இருந்த போது பெரும்பாலும் தனிமை கொட்டடியில் தான் இருந்தேன். ஆனால் உண்மையில் அது தனிமை கொட்டடி அல்ல. எல்லா தனிமை கொட்டடியிலும் என்னோடு மார்க்ஸ் இருந்தார். புத்தகமாக இருந்தார், சிந்தனையாக இருந்தார். எப்போதும் அவருக்கு இன்பம் பயக்கிறவராக மட்டும் இருப்பதில்லை. கண்ணனை பற்றி பாரதி பாடுகிற போது தோழன் என்றும் தாய் என்றும் தந்தை என்றும் ஆசான் என்றும் காதலன் என்றும் கண்ணம்மா என் காதலி என்றும் கண்ணன் என் சத்குரு என்றும் பலவாறு பாடுவான். மார்க்ஸை பற்றி அப்படி பலவாறு சொல்லலாம். மார்க்சினுடைய மூலதனத்தை தொட்டு அதை மொழிபெயர்க்க புறப்படுகிற போது அவர் தன்னுடைய சொந்த தாய்மொழியாகிய ஜெர்மன் மொழியில் எழுதி ஆங்கிலத்தில் பெயர்க்கப்பட்டு எங்கெல்ஸால் திருத்தம் செய்யப்பட்டு கிடைத்திருப்பதுதான். எனக்கு ஜெர்மன் தெரியாது. எனவே அதை மொழிபெயர்க்கும் போது ஏற்படுகிற இடர்கள், புதிய கலைச்சொற்களை ஆக்குவதற்கான முயற்சிகள், அது பல நேரம் தூக்கத்தை தொலைத்து விட வேண்டும். மார்க்ஸோடு சொல்லு கட்டியிருக்கிறேன், மல்லு கட்டியிருக்கிறேன். இந்த மனிதர் என்னை இந்த பாடுபடுத்துகிறாரே என்று வெறுத்து தள்ளி வைத்தும் இருக்கிறேன். ஆனால் மார்க்ஸை என்னால் தவிர்க்கவே முடியவில்லை. மார்க்சிடமிருந்து புதிது புதிதாக கற்றோம். இன்றளவும் கற்றுக்கொண்டே இருக்கிறேன். அண்மையில் மார்க்ஸ் மொழி பற்றி கூறியவற்றை ஆய்வு செய்கிற போது ஆயிரம் பக்கங்கள் எழுதி பொருளியலை விளக்கியவர் ஒரு சில சிறு வாக்கியங்களுக்குள் அந்த மார்க்சியத்தை, அறிவியல் கண்ணோட்டத்தை அடக்கி தருகிறார். அவர் மொழி பற்றி ஒரு இலக்கணம் சொல்கிறார். Language is the immediate reality of thought. மொழி என்பது சிந்தனையின் உடனடி மெய்யாக்கம். கனவு வசப்படுதல் என்று பாரதி சொல்வானே, அதுபோல சிந்தனை எப்படி வசப்படுகிறது என்றால் மொழியிலே வசப்படுகிறது. இடையில் வேறு எதுவும் குறுக்கிட முடியாது. நீங்கள் சிந்திப்பதே மொழியில்தான், சிந்தனையை வெளிப்படுத்துவது மொழியில்தான், சிந்தனையை செயலாக்குவதற்கான முதல் வடிவம் மொழிதான். மொழியின் துணை இல்லாமல் இவற்றிலே எதுவுமே சாத்தியமில்லை. அது வெறும் சிந்தனைகளை பரிமாறுகிற கருவி அல்ல, அது சிந்தனைகளை உருவாக்குகிற கருவி, அதற்கான ஊடகம் என்பதை மார்க்ஸ் அந்த சிறிய வாக்கியத்திலே சொல்வார். அதை பற்றி விரிவாக ஆய்ந்து நாம் செய்ய வேண்டியிருந்தது. ஒரு செய்தியை இந்த இடத்திலே நான் சொல்ல வேண்டும். இந்த மேடை என்பதற்காக தோழர் திருமா அவர்கள் தலைமையேற்றிருக்கிறார் என்பதற்காக அல்ல. திருமாவோடு எனக்கு இருக்கிற நட்பு இங்கே இருக்கிற உங்களில் பெரும்பாலானவர்களுக்கு இருக்கிற நட்பை விட நீண்ட ஒரு நட்பு. எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு நான் சிறையிலிருந்து விடுதலையாகி வந்தேன். பிறகு நிறைய கூட்டங்கள் மதுரையில், அன்றைக்கு டிபிஐ அமைப்பு விடுதலை சிறுத்தைகள் நடத்துகிற ஒவ்வொரு கூட்டத்திலும் அவருக்கு துணையாக நான் இருப்பேன். நாங்கள் நடத்துகிற எல்லா கூட்டத்திலும் அவரும் உரையாற்றுவார். அப்படி தொடர்ந்து ஒரு நெருங்கிய நட்பு இருந்தது. பல போராட்டங்களில் இணைந்து கலந்து கொண்டோம். அப்போதெல்லாம் தெரியாத ஒரு செய்தியை பிறகு ஒரு சந்தர்ப்பத்திலே சொன்னார். அது என்னவென்றால், எண்பத்தி ஐந்தில் நான் சிறையிலிருந்து வெளியே வந்த பிறகு மார்க்சின் மூலதனம் பற்றி பல கூட்டங்கள் பேசியிருக்கிறேன், பல வகுப்புகள் நடத்தியிருக்கிறேன், மணிக்கணக்காக பேசியதெல்லாம் உண்டு. இந்த பேச்சுக்களில் ஒன்றை கேட்ட பிறகு சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய தமிழ் துறை மார்க்ஸை பற்றி பேசுமாறு என்னை அழைத்தது. மார்க்ஸ் ஒரு சரக்கை எடுத்து வைத்துக் கொண்டு அதனுடைய பயன் மதிப்பு, மாற்று மதிப்பு, அதனுடைய மதிப்பு, பண மதிப்பு என்று பலவற்றை பற்றி பேசுவார். மார்க்சினுடைய எழுத்துக்களுக்கு அறிவியல் மதிப்பு, இலக்கிய மதிப்பு என்று பல மதிப்புகள் இருக்கிறது என்று அந்த இலக்கிய மதிப்புக்கு சான்றாக ஷேக்ஸ்பியரை, கெத்தேயை, மற்ற உலக இலக்கியங்களை எல்லாம் அவர் எப்படி எளிதில் கையாண்டார் என்பதை நான் எடுத்து பேசி வந்தேன். சென்னை பல்கலைக்கழகத்தில் தமிழ் துறையில் ஒரு கூட்டம் நடந்தது. இந்த கூட்டத்திற்கு வந்திருந்தவர்களிலே ஒருவர், உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, மார்க்ஸ் நூலகத்தை வைத்து நடத்திய கண்ணன்.
கண்ணன் என்ற பெயருக்கு ஏற்ப கண்ணிழந்த பலருக்கு கண்ணாக இருந்து படிப்பித்தவர் அவர். நம்முடைய சாசி ராஜகோபால் அவர்களுடைய உடன் பிறந்தவர். அவரும் அவருடைய துணைவியாரும் அவருடைய சகோதரியும் பல பேரை படிக்க வைத்தவர்கள். அவர் அந்த கூட்டத்திற்கு வந்த பிறகு சொன்னார், இதுவரை நான் புராணங்களை பற்றி கதாகாலாட்சேபங்கள் கேட்டிருக்கிறேன், முதல் முறையாக மார்க்ஸை பற்றி ஒரு காலட்சேபத்தை கேட்டிருக்கிறேன் என்று அவர் சொன்னார். எனக்கு அப்போது தெரியாது, பிறகுதான் தெரியும். அன்றைக்கு சென்னை சட்டக்கல்லூரி மாணவராக இருந்த thirumavalavan என்ற இளைஞரும் அந்த கூட்டத்தில் இருந்தார். அப்போது நாங்கள் அறிமுகமாகவில்லை. பிறகு ஒரு கட்டத்தில் அவர் இதை சொன்னார். நான் அந்த உரையை கேட்டேன். பல்கலைக்கழகத்திலே இப்படி ஒருவர் பேசுகிறார் மார்க்ஸை பற்றி, எனவே நாம் போய் கேட்க வேண்டும் என்று அந்த கூட்டத்திற்கு வந்து கலந்து கொண்டேன் என்று அவர் சொன்னார். இன்றைக்கு நான் ஒன்றே ஒன்றைத்தான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். மார்க்ஸ் அனைத்துக்கும் முதலாவதாக புரட்சியாளர். அவர் அறிவியலில் உறுதியான நம்பிக்கை கொண்டிருந்தவர். எந்த விதமான மயக்கங்கள் மூட நம்பிக்கைகளுக்கும் இடம் தராதவர். அவருடைய மெய்யியல், அவருடைய பொருளியல், அவருடைய அரசியல் இவை யாவும் அறிவியல் சார்ந்தவை. இவற்றை கற்க வேண்டும். அதே நேரத்தில் மார்க்சினுடைய பொருத்தப்பாடு என்ன? அவர் அழகாக எழுதினார், இலக்கியம் படைத்தார் என்பதெல்லாம் இல்லை. உலகெங்கும் ஒடுக்குண்ட மக்கள் விடுதலை பெறுவதற்கு அவர் வழிகாட்டினார். இந்த நாட்டில் சாதி பற்றி ஆய்வு செய்ய வேண்டும் என்றால் அவர் அந்த காலத்தில் நியூயார்க் டெய்லி ட்ரிபியூன் பத்திரிகையில் இந்தியாவின் சாதி அமைப்பு பற்றி எழுதிய கட்டுரைகளை ஆய்வு செய்யாமல் சாதியை நம்மால் விண்டுரைக்க முடியாது. இந்தியாவில் பிரித்தானிய ஆட்சி ஏற்படுத்திய விளைவுகளை பற்றி அவர் ஒரு கட்டுரை எழுதினார். மூலதனம் நூலில் இந்தியாவில் கிராமப்புறத்தினுடைய சாதி அமைப்பின் அடிப்படை பற்றி எழுதினார். சாதி என்பது இன்றைக்கு பலர் சொல்வது போல வெறும் மேற்கட்டுமானம் அல்ல. அது கலையும் கலாச்சாரம் மட்டுமல்ல, நம்பிக்கை மட்டுமல்ல, அது சமூக பொருளாக்க அமைப்பின் அங்கமாக இருப்பதை மார்க்ஸ் அன்றைக்கே விளக்கி சொன்னார். இன்றைக்கும் மார்க்சினுடைய பொருத்தப்பாடு சுரண்டலற்ற, ஒடுக்குமுறையற்ற, சாதிய ஒடுக்குமுறையற்ற, வர்க்க சுரண்டலற்ற ஒரு சமூகத்தை, தேசிய ஒடுக்குமுறை இல்லாத ஒரு சமூகத்தை, முழுமையான விடுதலையை நோக்கி போராடுகிற ஒரு மக்கள் சமூகத்தை கட்டி எழுப்புவதில் தான் இருக்கிறது. அதில்தான் மார்க்சின் பொருத்தப்பாடு இருக்கிறது. ஒரு தலைவனோ அறிஞனோ கடந்த காலத்திலே புலவனாக இருந்தான், வல்லவனாக இருந்தான், திறமையாளனாக இருந்தான் என்பதை விட நிகழ்காலத்திய போராட்டத்திற்கு அவன் கருவியாக இருக்கிறான் என்பதுதான் முக்கியம். அந்த கருவியை நாம் பயில்வோம், அதை ஆள கற்றுக்கொள்வோம். நன்றி, வணக்கம்.